இந்த மலைகளில் ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகள் என்பது இந்த செவ்வாய் சனி பார்வையாலும் சனி மேசத்தை பார்ப்பதாலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுலையும் குறிப்பாக என்னன்னா, திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான். திருவண்ணாமலையில் ஏற்பட்ட ஒரு நிலச்சரிவை போன்று திருப்பதியிலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியிலும் தொடரும். மலை மீது இருக்கும் திருப்பதியில் கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக அங்கு ஒரு பாதிப்பு உண்டு. அதே போல் pazhani முருகன் கோவில், அங்கும் இதே போன்ற பாதிப்புகள் கண்டிப்பாக மக்களுக்கு ஏற்படும். ஆதலால் மிக்க கவனமாக இருக்க வேண்டும்.
குறிப்பா கடவுள் இருக்கிற திருவண்ணாமலையில இந்த மாதிரி மலைச்சரிவு ஏற்படுறதுக்கு ஒருவேளை தெய்வ குத்தம் காரணமா இருக்குமோ? அது என்னங்க ஐயா?
தெய்வ குத்தம் அப்படிங்கிறது நம்ம தவறான வழிபாட்டு முறைகள். அதாவது திருவண்ணாமலையை சுற்றி போகிறப்ப நம்ம ட்ரிங்க்ஸு பழக்கங்களை பண்ணிக்கிறது, அங்கே வந்து திருடுறது, அந்த சாமியை வச்சு கொள்ளையடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக நடந்தாலும் ஒரு தெய்வ ஸ்தலங்களில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும் மக்கள்.
இந்த மலைச்சரிவுனால இந்த டிசம்பர் மாசம் ஏதாவது பேரழிவு ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
பொதுவாகவே இந்த டிசம்பர் மாதத்தில் சென்னைக்கும் சரி தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரியான ஒரு ஃபீலிங் இயல்பாகவே வந்துருச்சு. அது இந்த ஆண்டு கண்டிப்பாக தொடரதான் செய்யும். கண்டிப்பாக ஒரு பெரிய மழை வெள்ளத்தை சென்னை கண்டிப்பாக சந்திக்கும்.
இதே போல அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
கண்டிப்பாக தொடர்ந்து நிலச்சரிவுகள்ங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜோதிட ரீதியாகவே இந்த செவ்வாய் சனி பார்வை என்பது நிறையா மக்களுக்கான பாதிப்புகளை கொடுக்கும். அது குறிப்பாக இந்த மலைகளில் ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகள் என்பது இந்த செவ்வாய் சனி பார்வையாலும் சனி மேசத்தை பார்ப்பதாலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுலையும் குறிப்பாக என்னன்னா, திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்தான். அப்போ திருப்பதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. தற்சமயம் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருப்பதால் கண்டிப்பாக திருவண்ணாமலையில் ஏற்பட்ட ஒரு நிலச்சரிவை போன்று திருப்பதியிலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது அடுத்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியிலும் தொடரும். சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மலை மீது இருக்கும் திருப்பதியில் கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக அங்கு ஒரு பாதிப்பு உண்டு. அதேபோல் pazhani முருகன் கோவில், அங்கும் இதே போன்ற பாதிப்புகள் கண்டிப்பாக மக்களுக்கு ஏற்படும். ஆதலால் மிக்க கவனமாக இருக்க வேண்டும். அதை பராமரிக்கக்கூடிய கோயில்களை பராமரிக்கக்கூடியவர்கள் அதில் கவனம் எடுத்துக்கொண்டால் பெரும் பாதிப்புகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம்.
குறிப்பாக கடவுள் இருக்கிற திருவண்ணாமலையில் இந்த மாதிரி மலைச்சரிவு ஏற்படுறதுக்கு ஒருவேளை தெய்வ குத்தம் காரணமாக இருக்குமோ அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது என்னங்க ஐயா?
தெய்வ குத்தம் அப்படிங்கிறது நம்ம தவறான வழிபாட்டு முறைகள்.
அதாவது திருவண்ணாமலையை சுற்றி போகிறப்ப நம்ம ட்ரிங்க்ஸு பழக்கங்களை பண்ணிக்கிறது, அங்கே வந்து திருடுறது, அந்த சாமியை வச்சு கொள்ளையடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக நடந்தாலும் இது போன்ற பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். அதனால் எப்பயுமே ஒரு திருவண்ணாமலை போன்ற ஒரு தெய்வ ஸ்தலங்களில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும் மக்கள். ஏன்னா வழிபட வாரவங்களும் முறையான விரதம் இருந்து கரெக்டாக வந்தால் அந்த பாதிப்புகள் குறையும். அதே மாதிரி முழு பக்தியோடு வரணும். ஏதாவது ஒரு வேவரிங் மைண்டில் அடுத்தவங்களை ஏமாற்றலாம், இல்லை இங்கே போனால் ஒரு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு இதை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றும் பொழுது அங்கே வந்து பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். தெய்வ ஸ்தலத்தை தெய்வமாக நம்ம வழிபட்டோம்னா இது போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம்.
இந்த மலைச்சரிவுனால இந்த டிசம்பர் மாதம் ஏதாவது பேரழிவு ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
பொதுவாகவே இந்த டிசம்பர் மாதத்தில் சென்னைக்கும் சரி தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரியான ஒரு ஃபீலிங் இயல்பாகவே வந்துருச்சு. அது இந்த ஆண்டு கண்டிப்பாக தொடரதான் செய்யும். ஏன் அப்படின்னா கிரகங்கள் யுத்தம் நடத்துது. அப்போ ஒரு கிரகங்கள் பாவ கிரகங்கள் ஒன்று கொண்டு பார்வையிடும் பொழுது கண்டிப்பாக ஒரு பெரிய மழை வெள்ளத்தை சென்னை கண்டிப்பாக சந்திக்கும். அது சென்னை மட்டும் இல்லை, இன்று வந்து ஒரு தமிழ்நாடு முழுதுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, ராகு அப்படிங்கிற கிரகம் நீர் ராசியான மீனத்துக்கு பெயர்ச்சி ஆனார். அப்போ அந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் சனி நட்சத்திரத்தில் ராகுவும், ராகுவோட நட்சத்திரத்தில் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அப்போ கிரக யுத்தங்கள், அப்போ செவ்வாய் பார்வை வந்துடுது. அப்போ செவ்வாய்க்கும் சனிக்கும் ராகுக்கும் ஆகாது. அப்போ செவ்வாய் சனியையோ அல்லது ராகு நட்சத்திரத்தில் இருக்கும் சனியை செவ்வாய் பார்க்கறது, இது போன்ற பேரழிவுகளை சுட்டி காட்டுது. இந்த நிகழ்வுனால தான் தொடர்ந்து வந்து இது போன்ற தெய்வ ஸ்தலங்கள்லையும் சரி மக்களை மன ரீதியாகவும் அடுத்து அன்றாட வாழ்க்கை சகஜ வாழ்க்கையும் கெடுக்கக்கூடிய நீரால் ஆபத்தையும் கொடுக்கறதுக்கு காரணம் இந்த கிரக பெயர்ச்சியும் கிரக பார்வையும் முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இதோட இது முடிய போகிறதில்ல. கடகராசி அப்படிங்கிறது தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாட்டை செவ்வாய் வந்து உட்காந்துறப்ப அங்கேருந்து தான் சனி ராகுவை பார்வையிடுறதுனால கண்டிப்பாக ஒரு குழப்பத்தை, நீரால் ஒரு அழிவை கண்டிப்பாக கொடுத்துருது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லாமல் 7ல் இருக்க கேது, அதாவது மீனத்துக்கு 7 கன்னி, கன்னி வீட்டில் கேது இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம், நாகப்பட்டினம், அப்படியே அந்த பெல்ட்டு ஃபுல்லாக தூத்துக்குடி, அப்படியே உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த தொடர்ந்து மழையை இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. இதனால் ஒரு சில பேரழிவுகளை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உண்டு. அதுவும் குறிப்பாக கடகராசியில் செவ்வாய் இருந்து நடக்கிறனால கடலூர், நாகப்பட்டினம் இந்த பெல்ட்டு, அதே மாதிரி மீனவத்தை எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, காஞ்சிபுரம், அந்த வேலூர் இந்த சைட்லையும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள், அதிக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதமே நடக்கும். இது மட்டும் இல்லாமல் ராகுகேது பெயர்ச்சி வரைக்குமே தொடர்ந்து இது போன்ற நீரால் ஆபத்து தமிழ்நாட்டுக்கு காத்திருக்கு. கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு நிறைய பாதிப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது ஜோதிடத்தில் குறிப்பாக வாக்கிய பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஒரு நிகழ்வு என்பது நடக்க போகுது. அதற்கு கிரகங்கள் ரெடியாக இருக்காங்க. மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது.
ஐயா, இப்போ நீங்கள் சொன்னீங்க கடகராசியை பற்றி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானே கடகராசி தான். ஸோ கடகராசிக்கு இன்னும் அதிகமாக வாய்ப்பு வருமா, இல்லை ஆல்ரெடி நான் அவங்க பிரச்சனையில தான் இருந்திருக்காங்க போன வருஷம் வரைக்கும், இப்போ மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்குமா, அதோட முடிஞ்சிருமா, அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
கடகராசி நேயர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது. பொதுவாக அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி. நம்மளாக ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் கடந்த காலங்களில் கடகராசிக்கு நடந்திருக்கு.
ம்
பொதுவாக கடகராசி அப்படின்னாவே நண்டு கொடுத்தா விலையில தங்காது. அப்போ கொஞ்சம் நல்லா இருந்தால் இந்த ஊர் என்ன விலை, தெரு என்ன விலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்களோட மைண்டு வந்து விரிய ஆரம்பிச்சிடும். அப்போ பொதுவாகவே இந்த கடகராசி வந்து தமிழக மக்களுக்கு இயல்புலே அவங்க கேரக்டரே அதுதான்.
ம்
ஏன்னா இங்கே உள்ள மக்கள் வந்து அந்த சந்திரன் ஆட்சி, கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்போ மன ரீதியாகவே கற்பனைகள் அதிகமாக இருக்கவங்க தான் தமிழ்நாட்டில் இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறோம், இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு இவங்க போயிடுவாங்க, தமிழ்நாடு அழிஞ்சு அப்படியே தீவு தீவாக போயிருமா அப்படிங்கிற அளவுக்கு போகிறாங்க. சாதாரண வடகிழக்கு பருவமழை பெய்யக்கூடிய மாதம்தான் டிசம்பர் மாதம். இது வருஷ வருஷம் நடக்கும்.
ம்
சில வருடங்களில் அதிகமாக இருக்கும், சில வருடங்களில் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஜோதிடங்கிறதே வந்து வானியல் சார்ந்த ஒரு காலக்கணிதம் தான். இது ஒன்றும் சும்மா ஒரு ஆன்மீக தகவல் இல்லை, இது ஒரு அறிவியல் தகவல் தான். அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ராசி இருக்குது. இப்போ மகர ராசினா இந்தியாவை சொல்கிறோம். இது வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு இந்தந்த இடத்துல இப்போ நான் சொன்னேன் சென்னை அப்படின்னா கும்பம் மீனத்தை ஒட்டி அது வரும்.
ம்
அப்போ மேற்கு திசையில் இருந்தால் மேற்கு மாவட்டங்கள் வரும். இப்படி அந்த திசை அடிப்படையில் நம்ம மாவட்டங்களை மாநிலங்களை பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ கடகராசிங்கிறது தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு கற்பனைகள் அதிகம். அதனால தான் மற்ற மாநிலங்களோட இவங்க ஓவர் கற்பனைக்கு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இந்த அஷ்டமச்சனி காலங்களில் கடகராசி உள்ள, அதாவது தமிழக மக்களுக்கும் நிறைய ஆபத்துகளும் சங்கடங்களும் இருந்திருக்கு. நீங்கள் கடகராசிக்கு மட்டும் சொல்கிறீங்க, பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் புலம்பலான்னு ஒரு ஆள்கிட்ட போனீங்கன்னா அவங்க அதை விட வண்டி வண்டியாக கதை சொல்லி உங்களை குழப்பியிருப்பாங்க. அப்போ அது காரணம் வந்து இந்த கடகராசி அஷ்டமச்சனில் மாட்டிக்கிட்டு தான். இது தொடருமா அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ அஷ்டம ராகு வரப்போகுது.
அப்போ இன்னும் சில பாதிப்புகள் இருக்க தான் செய்யும் ராகு கேது பெயர்ச்சியிலையும். இப்போ நீரால் வந்த பாதிப்பு அடுத்து வந்து காற்றுனாலையும் நெருப்புனாலையும் வரப்போகுது. ஏன்னா காற்று ராசிக்கு ராகுவும் நெருப்பு ராசிக்கு கேதுவும் போகிறாங்க. அப்போ நம்ம அண்டை நாடுகளோட, இந்தியாவுக்கு அண்டை நாடுகளோட அல்லது அண்டை நாடுகளுக்கு ஒரு தீவிரவாத பாதிப்போ அல்லது நாடுகளுக்கிடையே ஒரு போர் பதட்டத்தையோ கண்டிப்பாக வருங்காலங்களில் ஏற்படுத்த போகுது.
ம்.
அதனால் இந்த கடகராசிக்காரங்க, இப்போ நீங்கள் கடகராசின்னு சொன்னீங்க, உங்களுக்கு என்னங்க ஏற்கனவே பட்டு அவதிப்பட்டுட்டேன், இப்போ நீங்கள் வேறு வந்து ராகுன்னு சொல்லி என்னை படுத்துறீங்க, அது உண்மையிலே நடக்குமானா?
ஆமாம், நிறைய பிரச்சனைகள் பட்டிருக்கோம்.
எப்பயுமே சுயஜாதகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் தொல்லையாகவே முடிஞ்சிடறதில்ல. இதே உங்கள் கடகராசியில கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, குழந்தை பெற்றிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அதே அஷ்டமச்சனி தான் நடந்துச்சு. அதனால் பெரிய அளவில் குழப்பங்களை ஏற்படுத்திக்காதீங்க. சுயஜாதகங்கிறது வேற, பொது பலன்கள்ங்கிறது வேற. ஒரு கோச்சாரப்படி சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சிங்கிறது ஒரு 30% தான் வேலை செய்யும். அப்போ அந்த 30%வே நம்ம ட்ரீம் பண்ணி பெருசாக எடுத்து அஷ்டமராகு வந்துச்சா இதோட நம்ம கடகராசிக்காரங்களாம் என்ன செத்தா போயிடுவாங்க, இல்லை அவங்கள பூரா சுட்டு கொன்றுவாங்களா? அவங்களாவும் பாதிப்பு ஏற்படுத்திக்க முடியாது, இன்னொருத்த நாளையும் பாதிப்பெல்லாம் வராது. நம்ம சுயஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் இருந்திருக்காது. 6, 8, 12 திசைகளோ அல்லது வந்து அது சார்ந்த ஒரு அமைப்பு, அதாவது ஒரு திசைக்கு புத்தி வந்து 6, 8, 12 இருந்தால் கூட கொஞ்சம் வீக் இருக்க தான் செய்யும். அது தொடர்ந்தெல்லாம் இருக்காது. இப்போ 2 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கிறது இருக்கும். அஷ்டம ராகு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். புது தொழில், புதுவிதமான ஒரு செயலில் ஈடுபடக்கூடிய அமைப்புங்கிறது இந்த அஷ்டம ராகு கொடுக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. தமிழக மக்களும் ஓவர் திங்கிங் பண்ணாமல் உங்களுக்கு இந்த தமிழ்நாடு அழிஞ்செல்லாம் போகாது. ஒரு அழிவுங்கிறது சின்ன சின்னது வரத்தான் செய்யும், அது நார்மலாக நடக்கிறதான். அதனால் உங்களை பயமுறுத்தணும்னா என்ன வேணாலும் பயமுறுத்தலாம். இல்லை ஒரு வியூஸ்க்காக அந்த தமிழ்நாடே அழிஞ்சு போக போகுது, தீவாக போகுதுன்னு நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் பயப்பட வேணாம். சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான். ஒரு இப்படியெல்லாம் நடக்க போகுது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. இப்போ போய் குளத்துல வீட்டை கட்டி போடுறீங்க, கட்டிவிட்டு இந்த மழை காலத்தில் தண்ணி தேங்கத்தான் செய்யும். அப்போ பரிகாரம் என்னது? நம்ம தான் அந்த கால்வாய்களை கரெக்டாக அமைச்சு வச்சுக்கிட்டா அதான் பரிகாரம். அப்போ நம்ம தான் நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஏன்னா இயற்கையோட போராடி தான் மனிதன் வந்து காலகாலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ செயற்கையாக வரக்கூடிய சில தனி மனித வாழ்க்கையில் ஏற்படுறதையும் ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணாவே நமக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். நம்ம நினச்சி தானே இயற்கையை போராடி தான் நம்ம மனுஷனே வந்திருக்கோம். இந்த சின்ன சின்ன காலங்கள் ஒரு சலசலப்பு வரும், அதை கண்டு அஞ்சாதீங்க, ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. தமிழக மக்களுக்கும் நல்ல ஒரு ஆண்டாக தான் 2025 இருக்கும்.
2025ல் வேற ஏதாவது நம்மளுக்கு பேரழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே ஆல்ரெடி 5 கிரகங்கள் இருக்காங்க. 6வது கிரகமாக சனி அங்கே போய் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ 6 கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்குது. ஒரே ஒரு ராகு மீனராசியிலிருந்தே அங்கங்கே வந்து பாதிப்பை கொடுத்தாரு. இப்போ 6 கிரகங்கள் அந்த இடத்துல மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சினால உருவாகுது. ஆல்ரெடி மார்ச் 15லேருந்து இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் பக்கத்தில் பக்கத்தில் டிகிரி வைஸாக நெருங்க வந்துட்டாங்க. இப்போ அந்த மார்ச் 29ஆம் தேதி நுழைஞ்சோனையும் ஆல்ரெடி நமக்கு இதுக்கு முன்னாடி கொரோனா வந்திருக்கு. கிரக இணைவுகள்னால ஒரு பாதிப்பு மக்கள் சந்திச்சாங்க. ஸோ அது மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு உலக மக்களுக்கே அது இருக்குது. அது அந்த காஷ்மீர் போன்ற பகுதிகள்லையும் அடுத்ததாக ஐரோப்பிய நாடுகள்லையும் கூட அந்த பாதிப்பு தொடங்கலாம். ஏன்னா கொரோனா அங்கிட்டிருந்து தான் வந்தது, சீனாலேருந்து வந்துச்சு, இங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? இது போன்ற பாதிப்பு அங்கேருந்து வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதாவது போர் மேகத்தால் பாதிப்பு மக்களுக்கு ஏற்படலாம், கொத்து கொத்தாக இறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அடுத்ததாக பெரிய இயற்கை அழிவுகள்னு சொல்லக்கூடிய நீரால் ஆபத்து அல்லது பெரிய ஒரு பூகம்பங்கள் ஏற்படலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் இந்த மலை சார்ந்த பகுதிகளில் பாதிப்புங்கிறது. அப்போ நீர் குழம்பு அல்லது வந்து இந்த மாதிரியான ஒரு பூகம்ப கக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதனால் கட்டிடங்களுக்கு பாதிப்பு, இது மாதிரியான ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமானது என்னென்னா கரன்சியில் ஒரு பெரிய மாற்றங்கிறது வரப்போகுது. ஏன்னா இப்போ கன்னிராசியில் கேது இருக்கிறனால புதன் அப்படிங்கிறது பண பரிவர்த்தனைகளில் சிக்கலை ஏற்படுத்துறது, அல்லது ஒவ்வொரு நாட்டுக்கிடையிலான கரன்சி சேஞ்ச் ஆகலாம், அல்லது பொருளாதார பாதிப்பு சில நாடுகளுக்கு ஏற்படலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால பொருளாதார தடை சில நாடுகளுக்கு விதிக்கப்படலாம். இப்படி பொதுவாகவே பாதிப்புகள் நிறையா இருக்க போகுது. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது ஏன் தங்கம் சொல்கிறோன்னா, மீனம்ங்கிறது வந்து கஜானாவை குறிப்பிடக்கூடிய ஒரு இடம். ராசிகளில் மீனராசி கஜானாங்க. அப்போ நமக்கு அந்த கஜானா இருக்க இடத்துல இந்த பாதிப்புகள்லாம் வாரப்போ நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும், அல்லது இப்படியெல்லாம் ஒரு இயற்கை பேரழிவு வந்தால் நம்ம என்ன பண்ணுறது, ஃபினான்சியலாக நம்ம டவுன் ஆயிடுவோமே, அல்லது பண பரிவர்த்தனை பிரச்சனை ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம கையில் பணம் இருந்துச்சுன்னா கேஷாக இருக்கிறத நம்ம கமாடிட்டியாக மாற்றிக்கணும். அதாவது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி தங்கமாக மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த பாதிப்புகள்லேருந்து மீளக்கூடிய எளிமையான வழியாக இது அமையும்.
இந்த நிகழ்ச்சி மூலியமா நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி. நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஜோதிட சந்தேகங்களை இன்பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் போக்கி நல்லா வாழ்கிறதுக்கான வழிமுறைகளை நான் தொடர்ந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மிக்க நன்றி.